ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். வருகின்ற ஜூலை 19ஆம் தேதி பிரதோஷம். இந்த பிரதோஷமானது 100 நாளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த நாளை நீங்கள் கண்டிப்பாக தவற விடக்கூடாது. ஒரு கைப்பிடி சக்கரை இருந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கை மாறி வாழ்நாள் கஷ்டங்கள் தீர்ந்து செல்வ பிரச்சனை நீரும். இந்த ரொம்ப நாள், அதாவது வருடங்களுக்கு ஒரு முறையோ இல்லை 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ வரக்கூடிய நாளாக எதற்காக சொல்ல வேண்டும் என்றால், இந்த பிரதோஷம் என்பது வெள்ளிக்கிழமையில் அமைவது ரொம்ப விசேஷங்க. இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷம் அப்படின்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். முக்கியமா ஆடி மாத வெள்ளிக்கிழமை பிரதோஷம் என்பது அதை விட முக்கியமான வேற எதுவுமே கிடையாதுங்க. இது கோடியில ஒரு நாள் அப்படின்ற அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். காரணம், ஆடி மாதம் என்பது நம்ம தெய்வங்களுடைய வழிபடக்கூடிய நாள், சிறந்த நாளாக இருக்கும் ஒவ்வொரு நாளும் ஆடி மாதத்துல. ஆனா அத்துடன் வெள்ளிக்கிழமை நம்ம அனைவருக்கும் தெரியும், லட்சுமி தாயுடைய அனுகிரகம் நமக்கு பூர்ணமா கிடைக்கக்கூடிய முக்கியமான சிறந்த நாள். இப்படிப்பட்ட ஆடியில வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் என்பது மிக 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 சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை நீங்களும் சரி யாரையும் சரி தவற விடாதீங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரை இருந்தா போதும், அத்துடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வச்சா மட்டும் போதுங்க. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற செல்வ கஷ்டம், பண கஷ்டம், கடன் பிரச்சனை, செல்வ பிரச்சனை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒன்றாகவும், நீங்கள் கடன் வாங்கி வச்சிருக்கீங்கன்ற போதும், இல்லை சொத்து பிரச்சனை, அதாவது குடும்பத்துக்குள்ள சொத்து பிரச்சனை என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும் எப்பவும், அந்த பிரச்சனைக்கு தீர்வாகவும், உங்களுடைய குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய சண்டை சச்சரவாக இருக்கட்டும், கணவன் மனைவி, அப்பா அம்மா, குழந்தைகளுக்கு அண்ணன் தம்பிமார்களுக்கு இடையிலான சண்டை, இது போன்ற எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு இருக்கு, இல்லை உங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்குன்னா அனைத்திற்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த, மிக மிக சக்தி வாய்ந்த, அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக, அற்புதமான நாளாக இந்த நாளைய தினம், அதாவது வருகின்ற 19ஆம் தேதி வருகின்ற ஜூலையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு முக்கியமான பிரதோஷமானது யாரும் தவற விட்டுறக்கூடாது. கண்டிப்பா இந்த நாளில் நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான ஒரு பரிகாரம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் பல விஷயங்களால, பல கஷ்டங்களால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த மாதம் இந்த ஜூலை வந்தா 19ஆம் தேதினாலும் ஆடியோடைய 3ஆம் தேதி, சரியாக ஆடி 3ஆம் தேதி வருகின்ற இந்த பிரதோஷம் அன்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தும். ஆனா முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிரதோஷமா இருப்பதனால சிறந்த நாளாக அமைகிறது. அதுவும் செல்வத்தினுடைய லட்சுமி கலாட்சியம் தரக்கூடிய இந்த மகாலட்சுமியோட உகந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளியில பிரதோஷம் வருவது சாதாரண ஒரு நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த நாளில் நீங்க என்ன செஞ்சாலும் சரி, அது கடன் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து உங்களுடைய வீட்டை தேடி செல்வத்தை வர வச்சு பல மடங்கு செல்வத்தை காமிக்கும். கட்டுக்கட்டாக எண்ணில் அடங்காத அளவுக்கு செல்வம் உங்களுடைய வீட்டை வந்து சேரும்.
அப்பேற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த வெள்ளி பிரதோஷம். சரி, இந்த மாதத்தினுடைய வெள்ளி பிரதோஷம் அன்று நீங்கள் உங்களுடைய வீட்டில் வச்சிருக்கக்கூடிய சர்க்கரையோடு சேர்த்து வைக்க வேண்டிய, ஒரு கைப்பிடி சர்க்கரையோடு சேர்த்து வைக்க வேண்டிய அந்த முக்கியமான பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்க்குறீங்கன்ற போது ஃபுல்லாக பாருங்க, அதுக்கப்புறமா போய் பரிகாரத்தை பண்ணுங்க. ஏன்னா முழுமையான ஒரு தகவலை பெற்றதுக்கு அப்புறமா நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சரியானதாக இருக்கலாம். நிறைய நபர்கள் செய்கிறாங்க தவறுகள் என்னன்னா முழுமைக்கும் பார்க்காம அரைகுறைவான பதிவு கேட்டுட்டு போய் பரிகாரங்கள் தவறாகவே செஞ்சுறாங்க. இதனாலேயே அவங்களுடைய வாழ்க்கையில முழுமையான அந்த பரிகாரத்தை செய்ய முடியாதனால நன்மைகள் அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க குறைவிந்த நாட்கள் ஆகிறது. சரி, ஆடி 3 ஜூலை 19ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் நீங்கள் காலை, மதியம், மாலை, இரவுன்னு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பொருளை நீங்கள் சர்க்கரையோடு சேர்த்து வைக்க முடியும். அதற்கு தேவையான முதல் விஷயம் ஒரு குடுவை, அதாவது சட்டி. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எந்த வகையானதோ, இரும்பா இருக்கலாம், பிளாஸ்டிக்கா இருக்கலாம், இல்லை கண்ணாடியா இருக்கலாம், எது இருக்கோ எடுத்துக்கோங்க. ஒரு பவுல், அந்த பவுலை சுத்தமாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக அந்த பவுலை நீர் இருக்கக்கூடாது, அதாவது தண்ணீர் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்திருக்கக்கூடிய பவுலை ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்களுடைய கை இல்லை உங்களுடைய குழந்தையோட கை யார் இருந்தாலும் சரிங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு அவங்களுடைய கைகளில் சர்க்கரை எடுத்து அந்த கிண்ணத்துல போட சொல்லுங்க. முக்கியமா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க சுத்தபத்தமா இருக்கணும், குளிச்சுட்டு தான் செய்யணும், அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, கடைகள் தட்டுப்பாடுகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. கட்டுப்பாடுகள் இல்லாமலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான், இதற்கு எந்த ஒரு தடைகளும் கிடையாது. அதனால நீங்க குளிக்கணுன்றதான் தேவையில்லைங்க, எப்படினாலும் சரி செய்யலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முதல்ல சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டுருங்க. நம்ம சொன்ன மாதிரி அதில் தண்ணி இருக்கக்கூடாது, சுத்தமாக வச்சு அதில் போட்டுருங்க. சர்க்கரையை போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், உங்களுடைய ரெண்டு கையிலையும் இந்த ரெண்டு பொருளையும் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு ஒவ்வொரு கைக்கு மேல் ஒவ்வொன்று வைத்தும், அதாவது உங்களுடைய வலது கைக்கு மேலே ஒன்றையும் இடது கைக்கு மேலே இடது கையிலையும் ஒன்று வச்சு அதுக்கு ரெண்டையும் சேர்த்து வைத்து நன்றாக பார்த்தீங்கன்னா மனசாரக வேண்டிக்கோங்க. சர்க்கரையை வச்சு வேண்டவனா இப்போ நம்ம சொல்லக்கூடிய ரெண்டு பொருட்களையும் மட்டுமே சேர்த்து வைப்பது போல் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டிட்டு இந்த பொருட்களை நம்ம சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் வச்சீங்கன்னா போதும், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் மாற்றங்கள் நடக்க ஆரம்பித்திரும். உங்களுடைய வாழ்க்கையில கோடியில செல்வம் பெறுவீங்க. சரி, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நாணயம். அதாவது சரியாக நீங்கள் 7 நாணயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். 7 நாணயங்கள் இருக்கணும், அதற்கு மேல தேவையில்லை. நீங்க பெரிய ஜாடி எடுத்துட்டீங்க, பெரிய கிண்ணம் எடுத்து சட்டி எடுத்துட்டீங்க அப்படின்ற போது 11 நாணயங்கள் அப்படின்னு ஒற்றைப்படையில் எடுத்துக்கலாம், தவறுகள் கிடையாது. அதாவது நீங்கள் வைக்கக்கூடிய அந்த சட்டி, அதாவது நீங்க சைஸ் எடுத்துருக்கீங்க, எந்த சைஸ் எடுத்துருக்கீங்களோ அந்த சைஸுக்கு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை நீங்க சுத்தி வைக்கணும். அதுதான் முக்கியமான ஒன்று. அது 2 ரூபாய் இருக்கலாம், 5 ரூபாய் இருக்கலாம், எதுனாலும் எடுத்துக்கலாங்களே.
நீங்கள் அந்த சட்டி இருக்கு, அந்த பவுல் எடுத்துக்கோங்க பார்த்தீங்களா, சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 7 நாணயம் வைக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கு மேலே வைக்கணும்னா உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் பெரிய பவுல் எடுத்து கூட வைக்கலாம். அதுக்கு குறைவாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு சிறிய பவுல் எடுத்து அதில் அந்த சுற்றி 7 நாணயத்தை வைங்க. இல்லை நீங்கள் 11 நாணயம் எடுத்தீங்கன்னா 11 நாணயத்தையும் வைங்க. 11 நாணயம் வைத்த பிறகு அந்த 11 நாணயத்திற்கு மேலும் ஒரு ஒரு ஏலக்காயை வைக்க வேண்டும். ஒரு ஒரு ஏலக்காயை கண்டிப்பாக வைக்கணும். அதே போல் ஒரு ஒரு கல்லுப்பு போதுங்க. அதற்கு மேலே வேணாம். ஒரு ஒரு சின்ன சின்ன சைஸ்ல இருக்கும் பார்த்தீங்களா கல்லுப்பு, அந்த கற்களை மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கல்லுப்பையும் ஏலக்காயும் அந்த ஒரு ஒரு ஏலக்காய் மீதும் நீங்கள் வைக்க வேண்டும். கல்லுப்பையும் உங்களோட கைகளை வச்சு வேண்டிக்க வேணாம். நீங்கள் வேண்டக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஏலக்காயும் ரூபாயும் வச்சு கையில வச்சு வேண்டுங்க. கல்லுப்பையும் சர்க்கரையும் வேண்ட வேணாம். இந்த ரெண்டு பொருட்களையுமே அந்த ஒரு ஒரு நாணயத்தினுடைய ரூபாயில வச்சு நீங்க உங்களுடைய பூஜையில வைத்து விட வேண்டும். இதை நீங்க காலை மதியம் இரவு எப்பனாலும் செய்யலாம். இது அப்படியே உங்களுடைய வீட்டில் இருக்கட்டும், எப்போதும் எடுக்க வேணாம், என்றைக்கும் எடுக்க வேணாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட கடன் பிரச்சனை எல்லாம் தீந்துருச்சு, உங்களுடைய வீட்டுல செல்வம் நிறைஞ்சிருச்சுங்க, இனி எனக்கு கட்டுக்கட்டா செல்வம் வந்துருச்சு, பணமே தேவையில்லைன்ற பட்சத்தில் மட்டும்தான் அதை உங்களுடைய பூஜையிலிருந்து எடுக்கணும். அதனால் வரைக்கும் உங்களுடைய பூஜை அறையில் ஒரு ஓரமா வச்சிருங்க. அதற்கு நீங்க விபூதி, அதாவது பார்த்தீங்கன்னா தினமும் விபூதி தூவி அதை நீங்க வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் நன்மைகளை பெறும், சீக்கிரமாகவும் நடைபெற ஆரம்பிக்கும். அதாவது விபூதி தூவிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி காட்டிட்டு வாங்க. நீங்க வீட்டில் விளக்கேற்ற அன்னைக்கு செஞ்சா கூட போதுமானது. தினம் தினம் செய்ய முடியலனாலும் கூட வாரத்துல ஒரு முறையாவது செய்ய பாருங்க, வெள்ளிக்கிழமையாச்சு. இந்த நாட்களை நீங்க தவற விடாம முழுமையான மனசுடனும் இதை சேர்த்து வச்சு விபூதி தெளிச்சு ஆரத்தி எடுத்துட்டு வாங்க. கட்டாயம் இதை நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்ற போது, இந்த வெள்ளிக்கிழமையில இருக்கக்கூடிய பிரதோஷம் அன்னைக்கு செஞ்சுட்டீங்கன்ற போது உங்களுடைய வாழ்க்கையை மாறி நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் இந்த பிரதோஷ நாள் உங்களுக்கு சக்தி வாய்ந்த நாளாக ஏற்படுத்தி கொடுக்கும். முழுமையான மனசுடனும் இந்த பிரதோஷ நாளை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா இந்த பிரதோஷ நாளுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் மாற்றத்தையும் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். பிரதோஷம் சிவபெருமான மனுஷனாக வேணும் அப்படின்னாலே கண்டிப்பா நல்லது ஏற்படுத்தி கொடுப்பார். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரையில இதை மட்டும் சேர்த்து வைங்க. கண்டிப்பா ஒரு ரூபாய் கடன் கூட மிச்சம் இருக்காம அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத ஒரு இடத்திற்கு நீங்கள் செல்வீங்க, அதுவும் உயரத்திற்கு போவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி எவ்வித கஷ்டமும் பிரச்சனையும் இல்லாமல் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறும், செல்வம் அதிவேகமாக வரும். இந்த பிரதோஷத்தை தவறிட வேண்டாம். முழுமையான மனசும் நம்பிக்கையும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.